ஹலோ காய், சக்தி வேலை அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், சக்தி வந்து செல்விக்கு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், செல்வி சேரன் பேசினதெல்லாம் கவனிச்சியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்னக்கா என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க செல்வி. இல்லை, சேரன் எதுக்காக தீபனில் இவ்வளவு பாசமாக இருக்கிறான்னு எனக்கே புரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எதுக்கு உனக்கு புரியாமல் இருக்குது? தீபனை வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக இருக்கிறாங்க, அதனால தான் இந்தளவு அக்கறைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன செல்வி இது, என்னுடைய விருப்பம் இல்லாமல் இந்த கல்யாணம் நடக்குமா? நடக்கவே நடக்காது. எதுக்காக இந்த மாதிரியெல்லாம் சேரன் பண்ணிட்டு இருக்கிறான்னு எனக்கே புரியலை. சரி, வந்த இடத்துல எந்த பிரச்சனையும் கொடுக்கக்கூடாது. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா கண்டிப்பாக இதை பற்றி பேசணும். சேரன் நீங்கள் பாரு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீ பண்ணிகிட்ருக்காத, எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்ற மாதிரி வந்து சொல்லணுமன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கும் போது வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், செல்வி நீ என்னதான் நினைச்சாலும் சேரன்னா தான் நினைச்சது தான் பண்ணணுமென்று நினைப்பாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து வேலனுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் வந்து நீ வந்து சொல்லிட்டே என்று சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை என்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கும் போது வந்து சக்தி என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், செல்வி நீ ஏதோ நினச்சி தான் வந்து இங்கே என்னை கூட்டிகிட்டு வந்திருக்கிற, வேலனுமே ஏதோ நினச்சி தான் இங்கே வந்திருக்கிறான்னு எனக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் வந்து வேலன் நான் எங்கே போகிறேன் எங்கே வாரேன்றதை பார்க்குறதுக்கு வாரான்னு நினைச்சேன். இப்போ தான் தெரியுது அவன் ஏதோ ஒரு அன்பில் தான் வந்திருக்கிறான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து செல்வி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எப்போவுமே வந்து வேலன் மாமாவுக்கு உண்மையில் வந்து அன்பு இருந்துட்டு தான் இருக்கும், நீ தான் வந்து எப்போ பார்த்தாலும் அவங்கள ஏசுறதே ஒரு வேலையாக வச்சிருக்கிறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு செல்வி, அவங்கள நல்லவங்கண்டி நீ நினச்சிட்டு நீ அப்படி வந்து சொல்லிட்டே இரு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவங்கள வந்து நான் மன்னிக்கவே மாட்டேன், என்றைக்குமே மன்னிக்கவே மாட்டேன். அதை மட்டும் அவங்க என்னட்டேருந்து எதிர்பார்க்கவே கூடாது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, நீ மன்னிக்காட்டிலுமே பரவாயில்லை, இன்றைக்கு கூட பற்றியா எவ்வளவு அக்கறையாக வந்து வேலன் மாமா பேசினாங்க. ஆனால் சேரன் என்ன பண்ணிகிட்ருக்கிறான், அந்த தீபனுக்காக வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறான். எப்போவுமே வந்து எங்கே போகைக்கும் எனக்கு சொல்லிட்டு போ சக்தி, நீயா தனியாக வந்து அவங்கள்ட பேச்சை கேட்டுட்டெல்லாம் போயிடாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், நான் எங்கேயுமே போக மாட்டேன், அப்படித்தான் போனாலும் என்ன தான் பண்ணுவாங்க, என்னுடைய விருப்பம் இல்லாமல் கல்யாணம் நடந்துருமா? நடக்கவே வாய்ப்பில்லை, நீ அதெல்லாம் பயப்படாத செல்வி, என்ன இதுக்கெல்லாம் பயந்துட்டுருக்கிற, நானே பயப்படலை, நீ எதுக்காக பயப்படுற, உனக்கு இதுதான் வேலையாக இருக்கு போல இருக்கு, பேசாமல் இரு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து அபி வந்து கேட்குறாங்க, எங்கே போன சக்தி இவ்வளவு நேரமும், ஏன் இவ்வளோ நேரம் என்ன நீ தேடவே இல்லை, உன்னோட விளையாடலாமன்னு பார்த்தா நீ எங்கேயோ போயிட்ட என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து செல்வி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், வேறு எங்கே போயிருப்பாங்க, வேலன் மாமாவோட பேசுகிறதுக்கு தான் போனாங்க என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. வேலன் வந்து நிற்கிறாங்களா, எங்கே வேலு, நான் அவங்கள பார்க்கணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு செல்வி, எதுக்கு இதெல்லாம் வந்து அபிட்ட சொல்லிட்டு இருக்கிற, வேலனை வந்து நாங்கள் பார்த்த விஷயமெல்லாம் இப்போ வந்து சொல்லணுமா இங்கேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை, நான் வேலனை வந்து பார்த்தே ஆகணும், நீங்கள் எல்லாம் போய் வேலனோட பேசிட்டு வந்திருக்கிறீங்க, நான் கண்டிப்பாக இப்போவே பார்க்கணும், என்னை வந்து கூட்டிகிட்டு போங்க ஆன்ட்டி என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. செல்வியை பார்த்து சொல்லும்போது சரி நான் கூட்டிகிட்டு போகிறேன், கொஞ்ச நேரத்தால் போகலாம் என்னன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்க எங்கே நிற்கிறாங்களோ தெரியலை, கொஞ்ச நேரத்தால் அவங்களுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு அவங்களோட போய் பேசலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை என்னை இப்போவே கூட்டிகிட்டு போங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது வந்து இங்கே வேலன் என்ன சங்கரோட பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால், பார்த்தீங்களா சங்கர் சார் எவ்வளவு துணி வந்த தீபனுக்கு சக்தியை வந்து இங்கே இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க, அதுவும் வந்து சேரன்ற உதவியோடையே கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. எனக்கு தெரியாமலே அவங்க கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போகலாம்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் நடக்கிற காரியமா? ஏன் இந்த மாதிரியெல்லாம் சேரன் வந்து பண்ணிகிட்ருக்கிறான்னு எனக்கு புரியவே இல்லை. சேரன் இந்த மாதிரியான ஆளே கிடையாது, எனக்கு எதிராக ஏன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறான்னே தெரியலை, எனக்கு அது ரொம்ப கவலையாக இருக்குது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து சங்கர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், என்ன வேலா, ஏற்கனவே நடந்த பிரச்சனை வந்து அவனுக்கு வந்து இருக்குது மனசில், அதை காரணமாக வச்சு தான் இந்த மாதிரி உனக்கு கோபம் வார மாதிரியும் உனக்கு வெறுப்பு மாற வார மாதிரியும் ஆன விஷயங்களை வந்து அவன் பண்ணிகிட்ருக்கிறான், இது கூட உனக்கு புரியலையான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை அதுக்கு இந்தளவு தூரம் மோசமாக எல்லாம் நடந்து கொள்ளுவாங்களா, என்ன இது, நான் அவளோட ஹஸ்பண்ட் இருக்கும்போது வந்து இன்னொருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நினைக்கிறாங்களே, என்ன இது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை அவங்களுக்கு தானே உன்னோட வந்து டிவோர்ஸ் ஆச்சே, அதனால் வந்து அவங்களுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணுமென்று அவங்க நினைக்கிறதுல தப்பே இல்லை. ஆனால் நீ வந்து சக்தியில் ரொம்ப பாசமாக இருக்கிற, உன்னை பொறுத்த வரைக்கும் நீ வந்து அதை வந்து ஒரு டிவோர்ஸாகவே நினைக்கவே இல்லை, அதனால் வந்து நீ வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணி கொள்றதை வந்து ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆனால் சேரனை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கலாமான்னு நினைக்கிறது தப்பு இல்லை தானே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது எப்படி நடக்கும், அது நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி சேரன் தான் அப்படி இருக்கிறான்னு பார்த்தா தீபனுமே அந்த மாதிரி தானே இருக்கிறான் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு இந்த இடத்துல வ வந்து பார்த்தோன்னே வந்து என்ன இது நடக்குது, ஒருவேளை இந்த விஷயமெல்லாம் எனக்கு அபி சொல்லலையா இருந்தால் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டேன் தானே, எப்போ பார்த்தாலும் நான் சக்திக்கு பின்னாடியே போயிட்டுருக்க முடியுமா, அவள் வந்து என்னை நம்பினா தானே வந்து நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு, அவன் நம்புகிற மாதிரியே இல்லையே, எதுக்கு வந்தா ஏன் வந்தா, நான் எங்கே போகிறேன்னு வாரேன்றதை பார்க்கத்தான் வந்தியா, இந்த மாதிரி தானே கேள்வி கேட்டுட்ருக்கிறா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி சொல்லும்போது வந்து வேலு என்ற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. யார் அது அபின்ற குரல் மாதிரி இருக்கேன்ற மாதிரி வந்து வேலன் வந்து திரும்பி பார்க்குறாங்க. அபி சொல்கிறாங்க, என்ன வேலு நான் தான் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ எப்போ வந்த என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதே கேள்வியைத்தான் நானுமே கேட்குறேன், நீ எப்போ வந்த என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்டோன்னு வந்து வேலன் வந்து சிரிக்கிறாங்க. என்ன உனக்கு தெரியாதா நான் எப்போ வந்தேன் மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் நான் சொன்னதாலானே நீயே வந்த, அதுக்கப்புறமா என்ன காணாமல் நீ பேசாமல் இருக்க முடியுமா, அது சரி நான் எங்கேருந்து நீ கேட்கவே இல்லையா சக்திகிட்ட, அல்லது செல்வி ஆண்டிகிட்ட கேட்கவே இல்லையா, பேசாமல் ஒன்றை பாட்டுக்கு இப்போ இருக்கிறியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் உன்னை கேட்கலாம்னு தான் நினச்சேன், அதுக்கிடையில் அவங்க பேசிட்டு போயிட்டாங்க, சரி எங்கே போக போகிற, இவங்க இருக்கிற இடத்துல தானே இருப்ப, திரும்ப வந்து பேசலான்னு நினச்சேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு வேலு, இந்த ட்ரிப் வந்து அவங்க தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. யார்? சேரன் மாமா தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் நான் இந்த இடமெல்லாம் உன்னோட தான் சேர்ந்து சுற்றி எல்லா இடமும் பார்க்க போகிறேன். நீ தான் வந்து எனக்கு பிடிச்ச இடமெல்லாம் கொண்டு போய் காட்ட வேணும், எனக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் வாங்கி தரணும், பிடிச்ச பொருட்கள் எல்லாம் வாங்கி தரணும், சரியா என்ற மாதிரி வந்து சொல்லும்போது, ஆமாம் அது சரி, யார் வேண்டாம்னு சொன்னது, நீ தாராளமாக வந்து என்னோட ஊர் சுற்றி எல்லா இடமும் பார்க்கலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது சரி, என்னட்ட இப்படியெல்லாம் வந்து கேட்குறியே, அவங்கள்ட்ட இதெல்லாம் சொல்லிட்டு தான் வந்தியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க வேலன். யார்கிட்ட சொல்லணும், யார்கிட்டையுமே சொல்ல தேவையில்லை, அவங்களுக்கு வந்து புரியும், நான் இங்கே இல்லைன்னு சொன்னால் இங்கே நிற்பேன்னு புரியும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரபி, பல தடவை உனக்கு சொல்லிட்டேன், நீ வந்து வீட்டில் இருந்து வெளியில் எங்கேயாவது வர்றதுன்னு சொன்னால் வீட்டில் சொல்லிட்டு தான் வரணும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன வேலு நீ, நான் இப்போ என்ன தனியாவாக வந்திருக்கிறேன், இவ்வளோ பேரோட சேர்ந்து தானே வந்திருக்கிறேன். இப்போ உன்னை பார்க்க வரும்போது கூட செல்வி அண்டி தானே கூட்டிகிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு முன்னால் தானே நான் நின்று பேசிகிட்டு இருக்கிறேன். அதனால் வந்து என்னை காணையில் என்று சொன்னால் அவங்க சொல்லுவாங்க தானே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அதுக்காக நான் சொல்லலை, அவங்களுக்கு வந்து என்ன பிடிக்காது, அதனால் வந்து நீ இந்த இடத்துல வந்து இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது, ஏசுவாங்க உன்னை, அதெல்லாம் தேவையா? வந்த இடத்துல சந்தோஷமாக நீ எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு போனால் தானே உனக்கு ஹாப்பியாக இருக்கும், என்ன சொல்கிற என்ற மாதிரி வந்து கேட்கும்போது, ஆமாம் அது சரிதான், ஆனால் வேலு எனக்கு உன்னோட இந்த இடமெல்லாம் சுற்றி பார்க்க தான் விருப்பமாக இருக்குது, நீ பேசாமல் வாவன் அந்த இடத்துலேயே வந்து நில்லன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அவங்க வந்து நான் அந்த இடத்துக்கு வந்தால் திரும்பி வீட்டுக்கே போயிடுவாங்க என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. வீட்டுக்கு போனால் போகட்டுமே, எனக்கு அது பிரச்சனையே இல்லை, உன்னை நீ வந்து அந்த இடத்துல இல்லாமல் நான் வந்து அந்த இடமெல்லாம் சுற்றி பார்க்க பிடிக்கல எனக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி சொல்ல சொல்லக்கூடாது, உனக்காக தான் அந்த டூரே அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அபி பாவம் எல்லா இடமும் சுற்றி பார்க்கணும், பிடிச்சதெல்லாம் வந்து வாங்கணும், அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் சாப்பிடணும், ஹாப்பியாக இருக்கணும் என்ற மாதிரி தான் அவங்க வந்து உன்னை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. வந்த இடத்துல நீ இந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்கு வந்து கோவம் வர மாதிரியெல்லாம் பண்ணுறதான்ற மாதிரி வந்து சொல்லும்போது வந்து அது சரிதான் வேலு, சரி அப்படின்னு சொன்னால் ஃபோன்லேயாவது பேசுவியா, அடிக்கடி உன்னை வந்து சந்திக்க முடியுமா, நீ எங்கே நிற்கிறான்னு சொல்லு, நான் செல்வி அண்டியோட வந்து ஒவ்வொரு நாளுமே உன்னை வந்து சந்தித்து பேசுனேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நீ எல்லாம் வர வேண்டாம், நானே வாரேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது செல்வி சொல்கிறாங்க, என்னமாமா இது, நீங்கள் வந்தால் சேரன் அண்ணா பேசாமல் இருப்பாங்களா, ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, அவ தான் சின்ன குழந்தை கேட்குறாங்கன்றதுக்காக நீங்களும் பதிலுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறீங்களா, என்ன கொஞ்ச நாளில் ஊருக்கு திரும்பி போயிடுவோம், அதுக்கப்புறமா நீங்கள் சந்தித்து பேசலாம் தானே, இங்கே எதுக்கு தேவையில்லாத பிரச்சனையை வர வைப்பானன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எனக்கு புரியுது செல்வி, ஆனால் அவள் சின்ன பொண்ணாச்சு, அவளுக்கு வந்து சொல்கிறது புரிய மாட்டுதானே, அவள் என்ன நினைப்பாள், நான் வந்து பார்க்கல பேசலைன்ற மாதிரி தான் நீ நினைப்பாள், அதனால் அவளை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் நான் இப்படி பேசிகிட்டு இருக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
அப்படி சொல்லும்போது வந்து அபி சொல்கிறாங்க, என்னது நான் சின்ன பொண்ணா, என்ன அப்படியா நீங்கள் நினச்சிட்ருக்கிறீங்க? இங்கே பாருங்கள், நான் தான் வந்து வேலுக்கே இங்கே நாங்கள் ட்ரிப் வரப்போகிறோம்ன்றதை சொன்னதே நான் தான். இதுக்கப்புறமா நீங்கள் என்னை சின்ன பொண்ணுன்னு பேசுகிறீங்கன்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இல்லை இல்லை அப்படி நாங்கள் சொல்ல வரையில, நீ வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு பிடிக்காது, உன்னை மட்டும் பேச மாட்டாங்க, வேலன் மாமாவே மேசுவாங்க, இது தேவையில்லாத பிரச்சனை தானே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நான் வந்து அவங்களுக்கு தெரியாமலே பேசுகிறேன், நான் வந்து செல்வி ஆண்டியோடய வந்தே பேசுகிறேன், ஒவ்வொரு நாளும் பேசுகிறேன். நீ வந்து வேலா என்னை தேடி வரணுமென்ற அவசியமே இல்லை, இந்த இடத்துல தானே இருப்பேன், நானே வாரேன் என்ற மாதிரி வந்து சொல்லிட்டு, சரி வேலா நீ வந்து சாப்பிட்டியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் நான் சாப்பிட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ சாப்பிட்டியான்ற மாதிரி வந்து கேட்கும்போது, ஆமாம் நான் சாப்பிட்டேன் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி என்று சொல்லி கொஞ்ச நேரத்தால் வந்து அபி வந்து போகிறாங்க. போகும்போது வந்து வேலன் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருந்து அதை வந்து அபிகிட்ட வந்து கொடுக்குறாங்க. இந்த அபி கொண்டு போன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இவ்வளவு ஃப்ரூட்ஸாக யாருக்கு, நான் ஒரு ஆள் இவ்வளவு ஃப்ரூட்ஸை சாப்பிட முடியுமான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை அங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா, எல்லாருக்கும் கொடுத்து நீங்கள் சாப்பிடுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, அப்படின்றா சரியன்ற மாதிரி வந்து கொண்டு போகிறாங்க. கொண்டு போகும்போது அவங்க செல்வி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இவ்வளவு ஃப்ரூட்ஸும் யார் தந்துன்னு கேட்டால் என்ன சொல்லுவேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது என்ன சொல்கிறது, செல்வி ஆண்டி வாங்கி தந்தாங்கன்னு சொல்லுவேன், இல்லை என்று சொன்னால் நான் வேலன் மாமா தந்தாங்கன்றே சொல்லட்டான்ற மாதிரி வந்து கேட்டுட்டு கேட்கும்போது வந்து வேலன் வந்து சிரிக்கிறாங்க. என்ன தான் நாங்கள் சொல்லி தந்தாலும் நீ நாங்கள் சொன்னதே சொல்ல போகிற, நீ நினைக்கிறது தான் சொல்ல போகிற, அதுக்கப்புறமா நாங்கள் என்ன பண்ணுறது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு வந்து செல்விக்கு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், செல்வி அடிக்கடி வந்து அபி வந்து என்னை பார்க்கணும் பேசணுன்ற மாதிரியெல்லாம் கேட்பா, அவள் கேட்குறான்றதுக்காக நீ கூட்டிகிட்டு வரணும்னு அவசியம் இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு தடவை கூட்டிகிட்டு வா, அவள் பேசிட்டு போகட்டும், அதுக்கப்புறமா என்னவா இருந்தாலும் ஃபோனில் பேசலாம். ஏன்னு சொன்னால் சக்தி ஏற்கனவே என்னில் கோவமாக இருக்கிறா, இந்த மாதிரி அபியை அடிக்கடி கூட்டிகிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறத கண்டா என்ன இது, இவங்க வேணுமென்று சொல்லி எங்களோட பிற குடும்பத்தில் பிரச்சனையை உருவாக்க பார்க்குறாங்களோ, இதெல்லாம் சேரன் அண்ணாக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குறாங்கன்ற மாதிரி வந்து நினைப்பாங்க. டூர் முடிஞ்சு வீட்டை போகும்போது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வேண்டாம், அங்கே போனதுக்கப்புறமா பேசினாலும் பரவாயில்லை, இங்கே வந்த இடத்துல எந்த பிரச்சனையும் வேண்டாம், நீங்கள் சந்தோஷமாக எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு போங்க, எதுவாக இருந்தாலும் ஃபோனில் கதைங்கோ, அப்படி கேட்டால் மட்டும் கூட்டிகிட்டு வா, ஒரு தடவை கூட்டிகிட்டு வந்துட்டு போ, மற்றும்படி காலையில் மதியம் அதுக்கப்புறமா சாயந்தரம் இந்த மாதிரியெல்லாம் கூட்டிகிட்டு வரணும்னு அவசியம் இல்லை சரியான்ற மாதிரி வந்து சொல்லும்போது வந்து அவங்க சரி என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி வேலும் வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அபிக்கு சொல்கிறாங்க, இங்கே பாரு எனக்கு வேலு மாமாட்ட கூட்டிகிட்டு போங்கன்ற மாதிரி வந்து சொல்லி அடம் பிடிக்கக்கூடாது சரியா, ஒரு நாளைக்கு ஒரு தடவை வந்து பாருங்க, இல்லைன்னு சொன்னால் ஃபோன்லேயே பேசுங்க சரியான்ற மாதிரி வந்து சொல்லும்போது சரி வேலுன்ற மாதிரி வந்து அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. இப்படி போனதுக்கப்புறமா வந்து சேரன் யோசிக்கிறாங்க, எங்கே அபியையும் செல்வியையும் காணாம எங்கே போயிட்டாங்கன்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த அபி வந்து வேலுட்ட தான் போயிருப்பா போல இருக்குது, வரட்டும் என்ன பிரச்சனைன்றதை கேட்கலாம்ன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா என்ன நடக்க போகுதுன்றதை கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.